வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் நூற்றுக்கு நூறு எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் எம் ஆர் எஸ் என்கின்ற திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் எம்ஆர்எஸ். இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் தரப்போறேன். மாணவர்களே ரெடியா? நான் கொடுக்க போற குறிப்புகளை நீங்க நோட்டு புத்தகம் வச்சு எடுத்து எழுதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குறிப்புகளை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயங்கள் மறக்கவே மறக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி சென்ற வாரத்தில் நம்ம கொண்டாடின தினங்கள் பற்றி பார்த்துடலாம். முதல்ல ஜனவரி இருபத்தி நாலு, இது தேசிய பெண் குழந்தை தினமாக கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளும் கல்வி, ஊட்டச்சத்து, குழந்தை திருமணம், சட்ட உரிமைகள் பாதுகாப்பு, கௌரவம், மருத்துவ பாதுகாப்பு போன்ற பல பிரச்சனைகளை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அன்று தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தினம் ஜனவரி முப்பது. இது காந்தியடிகளின் நினைவு தினம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் குஜராத்தில் உள்ள போர்பந்தரில் கரம்சந்த் காந்தி மற்றும் புத்திலிபாய் அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். இவர் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நாடு நன்கு அறியும். மேலும் இவர் பெண் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் பாடுபட்டார். இந்தியாவில் இவர் காலடிப்படாத இடமே இல்லை எனலாம். தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ புகை வண்டியில மதுரைக்கு பயணம் செஞ்சு போயிட்டு இருக்காரு. போற வழியில பாக்குறாரு, பெரும்பாலான மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்திருப்பதை கவனிக்கிறார். அந்த நாள்ல காந்தியடிகள் பெரிய வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலைப்பாகை இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். ஆனா இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் உடைகள் இல்லாம இருக்கிறாங்க.
நாம மட்டும் இவ்வளோ துணியை போட்டுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அன்னையிலிருந்து ஒரு வேட்டியும் ஒரு துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். இந்த கோலத்திலேயே இவர் வாழ்நாள் முழுவதுமே இருந்தார். எளிமையை ஒரு அறமாக போற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட மகாத்மா காந்தியின் நினைவாக தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. காந்தியடிகள் அவர்களின் பங்களிப்பை நினைவு கூறுவதன் மூலம் தேசம் தனது நன்றியை தெரிவிக்கிறது. இன்னைக்கு நாம பார்க்க போற குறிப்பு தமிழ் எண்ணுருக்கள். ஒன்று முதல் ஒன்பது வரையிலான தமிழ் எண்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இப்போ நம்ம நம்பர் சொல்லும் பொழுது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இது அப்படியே தமிழில் சொல்லும்போது க, உ, நு, ச, ரு, சா, ஏ, அ, கு. இதுதான் தமிழ் எண்கள். இந்த தமிழ் எண்களை ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு ஒரு சென்டென்ஸை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். அது ஈஸி. என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இது எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. கடலை, க கனா ஒன்று, உருண்டையை முதல் எழுத்து உ, உ அப்படின்னா இரண்டு, நுணுக்கி நு அப்படின்னா மூன்று, சமைத்து ச அப்படின்னா நான்கு, ருசித்து ரு அப்படின்னா அது ஐந்து, சாப்பிட சா அப்படின்னா அது ஆறு, எண்ணெய் ஏ ஏழு, அம்மா அ எட்டு, கூப்பிட்டார் கூ அப்படின்னா ஒன்பது. ஸோ கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இந்த சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள எண்களை தமிழில் அழகாக எழுதிடலாம். என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம சொன்ன குறிப்பு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்புறம் நீங்கள் தமிழ் எண்ணுருக்களை மனப்பாடமும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு குறிப்புடன் உங்களை சந்திக்கிறேன். All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வாரது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சிட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சிட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
ஆஹ் தொண்ணூறு நாப்பத்தேழு அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு எண்பத்தாறு சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. Nine zero four seven six five six eight eight six சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.